வணக்கம் உறவுகளே, நாம் இன்றைக்கி இந்த நண்டுகளை, கருப்பு வகையான சின்ன நண்டுகளை பாருங்க உறவுகளே. இதுதான் நாம் இரையாக பயன்படுத்தக்கூடிய கருப்பு நண்டுகள் பாருங்கள். உயிரியாக தான் நாம் இதை பயன்படுத்துவோம். இதை இப்படி தான் தூண்டில் கொறுத்து நாம் பயன்படுத்தி பிடிச்ச மீன்களை பார்க்கலாம் உறவுகளை. பாருங்கள், நாம் இந்த கருப்பு நண்டுகளை உயிரிரையாக பயன்படுத்தி பிடிச்ச மீன்கள். இந்த மீன்கள் எல்லாமே இன்னைக்கு பெருசாக ஒன்றும் கிடைக்கல. இருந்தாலும் 2-3 கிருக்கப்பான் மீன்களும், 2 பெரிய கிருக்கப்பானும், ஒரு சின்ன இந்த மாதிரி மீடியம் சைஸ் கிருக்கப்பான் மீனும் கிடச்சிருக்கு. அப்புறமா நமக்கு கிடச்சிருக்கிறது ஒன்று சின்ன சைஸ் அழுகை மீன் தான். நம்ம இந்த அழுகை மீனை நாம் தண்ணியில் தான் விட்டுறணும். ரொம்ப சின்னது, அது இன்னும் வளரணும். அதுக்காக தான் நாம் இதை தண்ணியில் விடுதலை தான் வச்சுருக்கோம். அப்புறமா இனி இருக்க மீன்களை பாருங்கள் உறவுகளே. இதுதான் வெளமீன் குஞ்சு, சின்ன சம்புன்னு சொல்லுவோம். வெளமீன் குஞ்சு ஒன்று கிடச்சிருக்கு. அப்புறமா இனி ஒன்று பேழை மீன் கிடச்சிருக்கு. ஒரு பேழை மீனும் கிடச்சிருக்கு. நமக்கு இன்றைக்கி கிடச்ச மீன்கள் இவ்வளோதான். நாம் இந்த சின்ன மீன்களை எல்லாமே உயிரிரையாக நாம் பயன்படுத்துறதை தான் வச்சுருக்கோம். இந்த அழுகை மீனை மட்டும் நாம் தண்ணியில் விட்டுருவோம். என்னென்னா அது பெருசாக வளரட்டும். நம்ம மறுபடியும் அதை கீழே கொட்டி இன்னும் தெளிவாக காணொலியை பதிவிடுகிறேன். உறவுகளை பாருங்கள், நாம் இந்த மீன்களை எல்லாமே உயிரிரையாக பயன்படுத்துறதை தான் வச்சுருக்கோம். ஓகே உறவுகளே, பாய்.